நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலில் இன்று ஒரு கதையினையும் ஒரு சம்பவத்தையும் பார்ப்போம். என்னோட இந்த Kanguva விமர்சனம் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் வந்து காட்டமாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா முழுக்க முழுக்க நிறைய எதிர்பார்ப்புகளோடு போனேன். அங்கே போயிட்டு அதை விட எதிர்பார்த்ததை விட வந்து ரொம்பவும் ஏமாற்றம் கிடைச்சதுனால தான் என்னால் வந்துட்டு பாசிட்டிவாக சொல்ல முடியல. சில பல விஷயங்கள் இருந்துச்சு, அதை சொல்கிறதுக்கு மேலே அதில் இருந்த நெகட்டிவ் வந்து ரொம்ப பாதிச்சுது. ஏன்னா அது காரணம் அவங்க கொடுத்த பில்டப்பு. அந்த படத்தை பற்றி நிறையா பார்த்துட்டு போனேன், அவங்க இப்போ பேட்டிகள் எல்லாம் பார்த்துட்டு போனேன். நான் விமர்சனங்கள் அதனால் நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லணும்னு தோணுது. அதில் என்னோட கருத்து என்னன்னு சொல்ல தோணுது. ஏன்னா நான் அதை விமர்சிச்சிருக்கிறேன் இல்லையா, எங்கள் மாமா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எதுக்கு அதில் நிறைய தடவை சாரி கேட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. அது எனக்கு வந்து எப்பயுமே இந்த ஹர்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் தேவையில்லைன்னு நினைக்கிறதுனால இருக்கலாம், அல்லது சினிமாவோட தொடர்புடையதாகவும் இருக்கலாம். சரி, விஷயத்துக்கு வருவோம். நான் இப்போ வந்து உங்ககிட்ட பேச போகிற சம்பவம் வந்து நான் வந்து குமுதமோ அல்லது ஆனந்த விகடனோ நினைக்கிறேன். அதில் படித்தது ஒரு பக்கம் கதைன்னு நினைக்கிறேன், ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ. அந்த கதை என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு ஊட்டி அல்லது கொடைக்கானல் அந்த மலைப்பாங்கான பகுதியில் வந்து டிரைவராக இருப்பார். அந்த டிரைவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு ட்ரிப் போகும்போது ரொம்ப நேர்த்தியாக ஓட்டுவார். ஓட்டும் போது அப்பப்போ எப்போவாவது வந்து பக்கத்தில் சைடில் வந்து அவரோட கவனம் சிதறும். அது என்றைக்கும் இருக்கும் இல்லையா, நம்ம போகும்போது ஒரே மாதிரி பார்த்துட்டு நம்ம போக மாட்டோம் இல்லையா. அந்த அனுபவம் அப்படிங்கிறது வந்து என்ன ஆகும், சைடில் பார்க்குறது நம்ம தோணும். ஒரு முறை அவர் பார்க்கும்போது ஒரு இடத்துல இருந்து ஒரு பையன் ஜம்ப் பண்ணிடுவான். ஜம்ப் பண்ண உடனே இவரால் ஒன்றுமே முடியாது. இவர் போயிட்டு இருக்காரு, அங்கே நிறுத்தவே முடியாது. பின்னாடியே வேறு நிறையா வந்து தொடர்ச்சியாக வாகனங்கள் வந்துட்டு இருக்கும். என்ன பண்ணுவார் இவர், அவரோட கையாலாகத்தனம் நம்மளால முடியலன்னு சொல்லி என்ன பண்ணுவார், ஐயோ என்னாச்சோ ஏதாச்சும் பதச்சிக்கிட்டு வண்டி ஓட்டு போவார். ஒரு முழு நாளுமே அதை பற்றி நினச்சிட்டு இருப்பார். அடுத்து வர பஸ்ஸில் வரவங்க கேட்பார், டிரைவர்ஸ்ட்டு கேட்பாரு, என்னாச்சு, ஏதாவது நாச்சா போச்சா அப்படிங்கும் போது யாருமே என்ன பண்ணுவாங்க யாருக்கும் தெரியாது. இவருக்கு என்னன்னா ஒரு விதத்தில் வந்து மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், ஓ தெரில போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஒருவேளை விழுந்தது யாரும் பார்க்காம விட்டுருந்தாங்கன்னு பார்த்தா அவர் கவனிச்சு, நிறைய பேர் இருந்ததை கவனிச்சாரு. அவன் விழுவுறதை யாரும் பார்க்கலையோ அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துடும். அவர் முழு நாள் என்ன பண்றாரு, அவரால் சரியா பண்ண முடியாத மாதிரி சாப்பிட மாட்டார், ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு, யார்ட்டையும் பேச மாட்டாரு. அதை முடிச்சுட்டு வந்து என்ன பண்ணுவார், டெப்போல வந்து வண்டியில விட்டுட்டு அப்படி யோசிப்பாரு. நிறைய பேர் கேட்பாரு, யாருக்குமே தகவல் தெரியாது என்னாச்சு ஏதுன்னு சொல்லிட்டு. கடைசியாக வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு தகவல் வரும். என்ன அப்படின்னா, அந்த பையன் குதிச்சிருப்பான், குதிச்ச உடனே ஆனால் நல்ல வேளை விழுவும் போதே ஒரு மரத்துல மாட்டிக்குவான், அவன் ஒன்றும் ஆகலை பொழைச்சிக்கிட்டான்னு சொன்ன உடனே இவர் மனசு டக்குன்னு என்ன தோணும், என்ன சாகலையா அப்படின்னு தோணும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து மனித இயல்பு தான். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. நம்ம நம்ம ஊர்லேயே ஒரு நம்ம ஊர்லேயே ஒரு ரவுடி பையன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் ரொம்ப படிக்க மாட்டான், பயங்கரமான ஒரு அல்சாட்டியம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அவன் எக்ஸாம் எழுதி அவன் ஃபெயிலாக போயிட்டான் அப்படின்னாக்கா, ஆமாம் ஆமாம் சுற்றிக்கிட்டு இருந்தது இதுக்கெல்லாம் தேவையா, ஃபெயில் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிற நம்ம மனசு என்ன ஆகும், அதே பையன் ஒரு ஒரு மருந்தோ மாத்திரையோ சாப்பிட்டுட்டு உயிருக்கு போராடும் போது என்ன ஆகும், நமக்கு ஐயோ பாவம் அப்படின்னு பரிதாபப்பட ஆரம்பிச்சிருவோம். அந்த மனநிலை தான் நமக்கு என்றைக்குமே நமக்கு இருக்கும். இதை வந்து நான் ஒரு கவிதையாக கூட எழுதியிருந்தேன், நான் கூட ஷேர் பண்ணுறேன். பக்கத்து வீட்டு பையனின் பரீட்சை தோல்வியை பரிகசிக்கும் மனம் மாத்திரையுண்டவன் மரண வாயிலில் மாறித்தான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சிருந்தேன் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, இதை விமர்சனங்கள் வந்து ரொம்பவும் எதிர்மறையான விமர்சனங்கள். பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து கழிவுத்தாதம் கிடையாது, Kanguva தொங்குவா. அப்புறம் ஒரு பெரியவர்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக பேட்டி கொடுத்தார். அவர் ஆதங்கம், அவர் போன மனநிலை. ஒரு நமக்கே அப்படிதானே, நம்ம சொல்ற கருத்துக்களே பாருங்களேன், நல்ல மனநிலை இருக்கும்போது வர வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்லதாக வரும். மனநிலை கொஞ்சம் நம்ம வந்து சரியா இல்லாமல் கொஞ்சம் ஒரு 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 பதப்பதை போடுறோம்னாக்க அப்போ வர வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இது இயல்பு தான். ஆனால் இந்த படத்துக்கு மட்டும் ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பண்ண சில விஷயங்கள், முன்னாடி பண்ண சில விஷயங்கள், இந்த படத்துக்கான கொடுத்த பயங்கரமான பில்டப்பு, ரெண்டாயிரம் கோடி அதுன்னு சொன்னது போனது வந்தது, இதெல்லாமே என்னாச்சு, நமக்கு எல்லாமே வந்து ஒரு அது மேலே ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. இதுக்காக இதில் பாதிக்கப்பட்டவங்க சில பேர் இருக்காங்க, அதை நம்ம மறுக்கவே முடியாது. இவங்க அந்த முந்தைய படங்கள்ல வந்து அவங்க சொன்ன சில விஷயங்கள், பண்ண விஷயங்கள்லாம், அதனால பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே ஒரு சேர எல்லாம் பண்ணும்போது தன்வினை தன்னை சுடும்ன்ற மாதிரி யாகாவராயினும் நாகாக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணது வந்து இங்கே வந்து எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்றது என்னோட கருத்து. ஆனால் நம்ம இன்னொரு விஷயத்தை இங்கே பார்க்கணும், யாரையும் நம்ம இந்த அளவுலாம் புண்படுத்தக்கூடாது. ஏன்னா நிறைய வந்து இதில் முதல் போட்டிருக்காங்க, பண்ணுறாங்க, தவறு தான் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், மறப்போம் மன்னிப்போன்ற மாதிரி எல்லாமே இருந்திருக்கலாம். அதே நேரத்தில் லைஃப்ல என்ன பண்ணணும், யாரையுமே நம்ம புண்படுத்தாமல் இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். சரி, இப்போ விமர்சனங்கள் வந்துட்டு வேணான்னு சொல்கிறாங்க, நிறைய அதை பார்த்தேன் நான், எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, அதான் நானும் சொல்ல போகிறேன். விமர்சனங்களை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னாக்க விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக உரிமை இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறீங்க, எல்லாத்துக்கிட்டையும் போய் கொண்டு போறீங்கல்ல, அதை பற்றி இல்லாததெல்லாம் பேசுறீங்கல்ல, நிறைய விஷயங்கள் சொல்றீங்கல்ல, எல்லாத்துக்குமே அவங்க குழந்தை வந்து பெட்டராக தான் இருக்கும். யாருமே தான் குழந்தை வந்து மோசம் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் எடுத்த படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் எடுத்த வீடியோ வந்து திரும்பி போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்குள்ள ஒரு ஆயிரம் குறைகள் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும், அது இயல்பு அது. ஆனால் அதை என்ன பண்ணணும், கொஞ்சம் அவங்களும் அடக்கி வாசிக்கணும். அதே நேரத்தில் நம்ம பார்க்கும்போது வர குறைகளை மட்டுமே நம்ம வந்து மிகைப்படுத்தி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா நம்ம இருக்க முடியாது. என்ன பண்ணுவோம், குறைகளை நம்ம கம்மி பண்ணிக்குவோம். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த விமர்சனமே பண்ண வேணாம்னு சொல்றாங்க இல்லையா, விமர்சனத்தால தான் பல படங்கள் ஓடி இருக்கு. ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன பண்ணலாம், நீங்க இம்மிடியட்டா நீங்க சொல்லலாம். நெகட்டிவ் கொஞ்சம் ஸ்லோவா படம் முடிச்சு வந்து சொல்லலாம். இடைவேளையிலே கமெண்ட் போடுறது, அப்புறம் படம் ஊத்திக்கிச்சுன்னு சொல்றது, ஒண்ணுமே இல்லை மொக்கன்றது, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து அவாய்ட் நம்மளும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும், இதே soorya ஃபேன்ஸ் இருப்பாங்க, soorya ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க, அவங்க குறைகள் அவங்களுக்கு தெரியாது. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பண்றது வந்து உங்களுக்கு ரொம்ப மோசமா தெரியும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம மற்றவங்களையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். யாரையுமே கொஞ்சம் புண்படுத்தாம கொஞ்சம் அப்படியே லைட்டா போனோம் அப்படின்னாக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெளிநாடுகள்ல முத நாள்லேயே வந்து விமர்சனம் வந்துருது. இப்போ நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து அங்கே அங்கே ஷோ ஆரம்பிக்கிற மாதிரி நான் இங்கே பார்க்க ஆரம்பிச்சிருவேன், முதல்ல பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். பார்த்துட்டு இப்போ நாங்களாம் ரிவ்யூ பண்ணலாமா வேணாமா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் இதில் ஒரு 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 குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்த படத்துக்கு Kanguva படத்துக்கு வந்து ரொம்ப பொங்குறவங்களாம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் யாருமே வந்து அவங்க பேசுனதே கிடையாது. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். திடீர்னு வந்து இந்த நேரத்தில் வந்து திடீர்னு ஏன் பாசம் வருது, இது போன படத்துக்கு ஏன் சொல்லுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, அதுவும் வேலிட் பாயிண்ட் தான். தேட்டரில் அங்கே இருக்க உணவு பண்டங்களோட விலை வந்து ரொம்ப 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 ஜாஸ்தி, குவாலிட்டியும் கம்மி, விலையும் ரொம்ப ஜாஸ்தி. அதை அவங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு குவாலிட்டியை கொடுத்துட்டு கொஞ்சம் குவான்டிட்டி, குவாலிட்டி, இந்த ப்ரைஸு, இது மூணு என்ன பண்ணணும் நீங்கள் எப்பவுமே நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் வந்து உங்கள் மேலே எங்களுக்கு அபிப்பிராயம் வரும். சும்மா ஒரு வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து வைக்கிற விலை, அந்த பப்ஸ் இதெல்லாம் வைக்கிற விலை அதான் ரொம்ப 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 டூ மச்சாக இருக்கும். அதே மாதிரி தேட்டருக்குள்ளார மைக்கு தூக்கிட்டு போகிறதுன்றது தேவையில்லாத விஷயம் தான். தேட்டர் படம் முடிச்சுட்டு வெளியே வராங்களா, வெளியே வந்து அவங்ககிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது வராதிங்க, பண்ணாதீங்க, போகாதீங்கன்னு சொல்லும்போது என்ன ஆகும், இப்போ தான் நான் பண்ணுவேன். இப்போ குழந்தைங்கிட்ட போய் ஏன் அந்த ரூமுக்குள்ளே போகாதுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த ரூமுக்குள்ளே போகிறது ட்ரை பண்ணும். அன்னைக்குள்ளே எப்படியாவது நுழையணும்னு நினைக்க அந்த குழந்தைங்க. என்றைக்குமே இது வந்து இது ஒரு ஒரு நெகட்டிவ் மென்டாலிட்டி இது. அதனால் என்ன பண்ணக்கூடாது, நம்ம யாரையுமே இதை பண்ணாதீங்க போகாதீங்கன்னு சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்னா எல்லாருமே இதை கடந்து போகணும்னு சொல்லிக்கிட்டு அந்த Kanguva படத்தை நான் விமர்சனம் பண்ணதுனால இந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்னை தொடர்ந்து வரவங்க எல்லாத்துக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.